திண்டுக்கல் கலைஞர் அரங்கில் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் திண்டுக்கல் கலைஞர் அரங்கில் செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி அளவில் நடைபெற்றது. அவைத்தலைவர்கள் மோகன், காமாட்சி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திமுக துணை பொதுச் செயலாளரும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான ஐ பெரியசாமி அவர்கள் சிறப்புரையாற்றினார். மேற்கு மாவட்ட செயலாளரும் உணவுத்துறை அமைச்சருமான சக்கரபாணி, கிழக்கு மாவட்ட செயலாளரும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான I P Senthilkumar மற்றும் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் பழிவாங்கும் எண்ணத்துடன் கவர்னர்களை வைத்து பல வழிகளிலும் பல தொல்லைகளில் கொடுத்து அரசியலமைப்பு சட்டப்படி மக்கள் நலப்பணிகள் செய்ய விடாமல் முட்டுக்கட்டை போட்டு வந்த ஒன்றிய பாஜக அரசிற்கு கடிவாளம் போடும் வகையில் உச்சநீதிமன்றத்தில் தமிழகத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே முன்னோடியான தீர்ப்பினை பெற்றுத்தந்த கழகத் தலைவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை இச்செயற்குழு பாராட்டி நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் தமிழக வரலாற்றில் பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக மதிப்புமிகு ஆளுநர் அவர்களே இருந்து வந்த நிலையினை மாற்றி தமிழக முதல்வரே ஆளுநருக்கு பதிலாக பல்கலைக்கழகங்களில் வேந்தராக முடியும் என்ற சிறப்புமிக்க தீர்ப்பின் மூலம் சட்ட வடிவு பெற்றுத்தந்த முதல்வர் அவர்களுக்கு இச்செயற்குழு பாராட்டி நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பன்னிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தலைமை கழக அறிவிப்பின்படி திண்டுக்கல் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஒன்றியம், நகரம் பகுதிகளில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டங்களை சிறப்பாக நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக நிர்வாகிகள், மாநகர கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய பகுதி நகர கழக செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், அனைத்து மாவட்ட சார்பு அணி அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், நகராட்சி பேரூராட்சி மன்ற தலைவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.